மேரேஜ் ஆனவுடனே பேசிக்கா மென்டலா ப்ரிப்பேர் ஆயிக்கணும். மருமகளா போவாங்கல்ல, அவங்களுக்கு சொல்றேன். மெயினா உணவு, உடை, உறக்கம், இது மூணும் பறிக்கப்படாது. இந்த சுதந்திரம் வந்து நம்ம கிட்ட பறிக்கப்படாது, பாதிக்கப்படும், பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படுமா? என்ன வித்தியாசம் பறிக்கப்படுறதுக்கு பாதிக்கப்படுறதுக்கும்?
சாப்பாடு பேசிக்கா கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்குதா? உங்க டைமுக்கு கிடைக்குதா? அதுதான். உடை நீங்க போட்டுக்கலாம், அவங்க சொல்ற மாதிரி போடணும். அம்மா வீட்டுல நிம்மதியா தூங்குவோம். இது தூக்கம்ன்றது இருக்கவே இருக்காது. நான் என்ன சொல்றேன், இவங்க பசங்களுக்கு பையனை நீ ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டு வரடா, அந்த பொண்ணை கண் கலங்காம பாத்துக்க. அத வந்து இந்த மாமியார்கள் அவங்க பையனுக்கு சொல்லியே கொடுக்கறது இல்ல. இப்ப சொல்றாங்கல்ல, எங்க வீட்டுக்கு வந்தா நாங்க கத்து கொடுக்குறோம், திருத்துறோம், ஏன்னா நாங்க கொலை கொள்ள வச்சுட்டு இருந்தோம், இவங்க வந்து எங்களை திருத்திடுவாங்க.
எவ்வளவு வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு இந்த ஆதங்கம் குறையவே இல்லையே.
குறையில. ஆமா, முடியாது.
Download ShareChat.